நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
எங்க அம்மா மருவத்தூர்ல இருந்து குறைய தீர்க்கும் அம்மா தான் குல தெய்வம்.
அந்த அம்மா
எங்க அம்மா யார் அம்மா வந்து எப்படி தட்டு கொடுப்பா?
அந்த அம்மா வந்தாவே போதும்.
ஓம் சக்தி. அம்மா மறக்கமான அம்மா, அம்மா மறக்கமான அம்மா. ஏன்னா எல்லாரையும் மறந்தலாம். ஆனா எங்க ஓம் சக்தியை மட்டும் இந்த குடியில ஃபர்ஸ்ட் இங்கதான் வந்தது. என்னம்மா இந்த புடியம்மா, ஏம்மா ஏம்மா புடியம்மா, உன் பாப்பா. ஏம்மா யார் அம்மா எங்க அம்மா வந்தது?
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி அம்மா. சரி அம்மா. ஏம்மா ஏதோ அந்த கிராம தேவிக்கும் அந்த மதுரை வீரனுக்கு செய்யறது உனக்கு சந்தோஷமா அம்மா?
சந்தோஷம்.
சரி கொடுக்கலாம்ல?
என்னடா நானித்தே அந்த பாலகத்தை கொடுக்க நின்றேன்டா நான்.
ஆ ஆ சரி அம்மா, போறேம்மா.
மாறிக்கிச்சு மாறிக்கிச்சு.
நீ கூட தான் மாறி வாயாம்மா.
அதே அவ தவிர நான் போய் சேர முடியாது.
ஆ ஆ சரி அம்மா, சரி சரி அம்மா.
அவ காவக்காரி, நான் காவம் இல்லாதவோ.
ஆமாம்மா, அது முடியாதும்மா. இருக்கட்டியம்மா.
சரி அம்மா.
ஒன்றும் குறை இருக்கும்.
ம் சரி.
எவ்வளோ நாள் தள்ளிட்டாங்க, எவ்வளோ நாள் தள்ளிட்டாங்க.
சரி அம்மா. முன்னாடி வாடா. ஓடியாம்மா.
நான் வந்து
ஏய், என்கிட்ட பாருங்க, ஆயா மட்டும் பார்க்க மாட்டாங்களா யாருன்னா?
எவ்வளோ நாளாச்சு இந்த ஆனத்தை நான் கேட்டு ஆனந்தம்.
அப்படியாம்மா. ஆ ஆ ஆ.
ஒரு 10 சுட்டு அடிக்கிறேன் தாயா.
ஏம்மா, சக்தி மகமாரியம்மா.
என்னைக்கும் யார் மேல வந்தாலும் என் மேல குத்தம் மாறாது.
சரி அம்மா.
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
சரி அம்மா.
சிம்பத்தா போல பிறந்தவோ எங்க அம்மா சிம்பத்தாவும், நானும் எங்க அம்மாவும் எங்க நட கூட பிறந்தவோம்.
ஆமா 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 ஆமா. ஆ சரி அம்மா.
சிம்பம், நான் சிம்பம்.
சரி அம்மா. ஆ ஆமா அம்மா.
முன்னாடியே சிம்பம் பிறந்ததே இன்னைக்கு தான் சொல்றேன். நான் அப்பாவை பிறந்த நான் நான் சிம்பத்தாக்குள்ள பிறந்தவன்.
சரி அம்மா. சரி அம்மா.
எனக்கு வந்து அவ சிம்ப லோகத்துல எப்ப வந்து சேர்ந்தா தெரியுமா?
சரியாச்சு அம்மா.
அந்த சன்னதிக்கு போய் அந்த சன்னதி பட்டாண்டே அந்த செந்தகமாகுவா, அந்த செந்தகமாகுவா.
ஆ ஆமா அம்மா. சரி அம்மா.
என்னைக்கு இருப்பா, என்னைக்கு இருப்பா, வேற ஆள்
சரிம்மா, சந்தோஷம் தானே? அப்படியே அப்படியே நிற்கிறேம்மா.
வருவா, ஆனந்தமா வருவா. பயப்படாதே, பயப்படாதே. நான் 10 வருஷம் உனக்கு சொல்லி 10 வருஷம்,
ஏய்
10 வருஷம் ஆகுது. உனக்கு சொல்லி 10 வருஷம் ஆகுது. இந்த 10 வருஷமா என்ன செய்யற?
போடு போடம்மா போடம்மா.
வெச்சுடா வெயிடா வீட்டுல அழகு போடுறா. உன்னை எவ்வளவு நான் சொன்னேன்டா. உன் மேல தான்டா, இவன் மேல தான்டா, இவன் மேல தான்டா, இவன் மேல தான்டா, இவன் தான், இவன் தான்,
ஏம்மா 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 ஏம்மா, விட்டு விட்டு
விடாத.
இவன் தான்.
விட்டு விட்டு விட்டம்மா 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 விட்டம்மா. ஏய், தெரியலம்மா,
நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா?
ஐயோ அடிக்காத.
புடியாம்மா புடியாம்மா.
ஏய் ஓய் மனுஷன்.
ஏய், நான் எவ்வளவு நாளா சொல்றேன், நீங்க வரிக்கிறா, உன் வரிக்கிறா. குழந்தை இல்லை, குழந்தை இல்லை. 12 வயசு கேட்கற முடியாதுடா. 10 வருஷம் ஆகுதுடா. நான் சொல்லி 10 வருஷம் ஆகுது.
அது என்ன சொன்னாங்களா அந்த மாதிரி கூடாது.
இல்ல இடத்துல பதி போட்டு சொல்லிச்சு, வீட்டுல பதி போடுன்னு சொல்லிச்சு.
வீட்டுல பதிவு உன் மேல கிட்ட ஓட்டுன்னு தானண்டா.
சரி ஓடு. கெட்ட பாரு.
புடி புடி புடி.
புடி கொஞ்சம் கட் பண்ணிட்டோம்.
இப்படி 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 ஆயாவை தண்ணி குடி ஆயாக்கு.
தண்ணி.